வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர அறக்கல அற அறக்கட்டளை கலச தலைவர் திருமதி காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கும் மற்றும் ஆன்லைன் ஆஸ்ட்ரோ கரூர் டிவி அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற இது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெறதை காட்டிலும் தான் வீட்டை பார்க்குற கிரகத்துக்கு அதிக வலிமை உண்டு. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா, செவ்வாய் வந்து ரிஷப வீட்டிலேருந்து விருச்சிக வீட்டை பார்க்குறதும், இல்லை துலாம் வீட்டிலேருந்து மேச வீட்டை பார்க்கும்போது அந்த செவ்வாய் வந்து நல்ல நன்மையான பலன்களே அதிகம் கொடுப்பாரு, தீமையான பலன்களை வந்து குறைச்சி கொடுப்பாரு. எப்பவுமே தன் வீட்டை பார்க்கும்போது அந்த கிரகத்துக்கு வந்து அதிக வலிமை உண்டு. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, சுக்கிரன் நீங்கள் சுக்கிரன் மேசத்திலிருந்து துலாமை பார்க்கறது, அதே மாதிரி விருச்சிகத்திலிருந்து ரிஷப வீட்டை பார்க்கறது. இப்படி பார்க்கும்போதும் சுக்கிரன் தன்னோட காரக பாவக பலனை வந்து முழுமையாக கொடுப்பாரு. அதே சமயம் நெகட்டிவ் பலனை வந்து குறைச்சி கொடுப்பாரு, இல்லை கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி தன் வீட்டை தான் ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா அதுக்கு வலிமை மிக அதிகம். அதே மாதிரி தான் இப்போ புதன் இங்கே குரு மிதுனத்திலிருந்து தனுசை பார்க்குறதும், அதே மாதிரி கன்னியிலேருந்து குரு வந்து மீன வீட்டை பார்க்கும்போது அந்த குரு காரக பாவக பலன் வந்து அதிக நன்மை செய்யும், நெகட்டிவை வந்து குறைச்சி செய்யும். அதே மாதிரி மீன வீட்டிலேருந்து புதன் வந்து கன்னியை பார்க்குறதும், அதே மாதிரி தனுசு வீட்டிலேருந்து புதன் வந்து மிதுனத்தை வீட்டை பார்க்கும்போது அந்த புதன் காரக பாவக பலன் வந்து அதிகமாக செய்யும். இங்கே வந்து புதன் நீசம் தானே, அதனால் பலன் குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அப்படி கிடையாது. நிறையா பேர் நீசம் பெற்ற புதன் இருக்கவங்களே நல்லா படிப்பாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த அந்த எனர்ஜி பத்தலை அப்படிங்கும்போது அது மேலே அதிக நாட்டம் அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி அதுக்கடுத்தது அதே மாதிரி சனி வந்து கடக வீட்டில் சிம்ம வீட்டில் இருந்து கும்பம் மகரத்தை பார்க்கும்போதும் சனியோட பலன்கள் வந்து நல்லா இதாக இருக்கும். பகை வீட்டில் இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம், இருந்தாலும் கூட அது வந்து தாம் வீட்டை பார்க்கும்போது அந்த பலனை வந்து நல்லபடியாக தான் செய்யும். அதே மாதிரி சூரியன் வந்து கும்பத்திலிருந்து தன் சிம்ம வீட்டை பார்க்கும்போது அந்த சூரியனோட பலன்கள் வந்து நல்லா இருக்கும். இதே சிம்ம வீட்டில் ஆட்சி பெற்று இருக்கிறத காட்டிலும் அது கும்ப வீட்டிலிருந்து தான் வீட்டை பார்த்து கொடுக்குற பலன் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சூரியன் வந்து கும்பத்தில் தான் இருக்கும். அவங்க வீட்டில் கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட்டு வேலையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. சூரியன் சார்ந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக அவங்க வீட்டில் இருக்கும். நீங்கள் இதை கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சந்திரன் மகரத்துலேருந்து கடக வீட்டை பார்க்கும்போது சந்திரன் சார்ந்த நல்ல பலன்கள் கொடுப்பாரு. அது வந்து சனி வீடு, அதனால் வந்து அது புணர்ப்பு இது வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இருந்தால் கூட அது வந்து நல்ல பலன்களை கண்டிப்பாக செய்யும். ஏன்னா தம் வீட்டை பார்க்குது. எப்பவுமே தான் வீட்டை பார்க்கும்போது அதுக்கு ஒரு அதிக பலம் உண்டு. அடுத்த இதை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கிரகம் வந்து தன்னோட வீட்டுக்கு பன்னெண்டில் மறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது அந்த விஷயங்களை வந்து அந்த ஜாதகர் வந்து போராடி தான் வந்து பெற வேண்டியது இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இது ஒரு கும்பலக்ன ஜாதகம். பத்துக்குடைய செவ்வாய் வந்து அந்த பத்தாம் வீட்டுக்கு பன்னெண்டில் வந்து மறைஞ்சிட்டாரு. அப்படிங்கும்போது அந்த தொழில் சார்ந்த அந்த ஜாதகர் வந்து திரும்ப திரும்ப நிறையா தொழில் வேலை இதெல்லாம் ட்ரை பண்ணி தான் வந்து அவங்க வந்து அதில் ஜெயிக்க முடியும். ஈஸியாக அவங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் கிடைக்காது. இதே வந்து இந்த செவ்வாய் வந்து இங்கே இருக்கிறதுக்கு பதிலாக தனுசுலேயோ கன்னிலேயோ, அதாவது அந்த வீட்டுக்கு ரெண்டுலேயோ பதினொன்னுலேயோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அது நல்ல பலன்களை கொடுக்கும். இது எல்லா கிரகத்துக்குமே நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது அதோட அந்த காரக பாவக வீட்டுக்கு லாபத்தில் இல்லை ரெண்டில் இருந்தது அப்படின்னா அந்த விஷயம் வந்து அவங்களுக்கு சீக்கிரம் கிடச்சிரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியருக்கு பருப்பு வடை வைத்து வழிபாடு பண்ணலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கிருஷ்ணருக்கு ஜிலேபி வச்சு வழிபாடு பண்ணலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்க சோமஸ்கந்தருக்கு வந்து அல்வா வச்சு வழிபாடு பண்ணலாம்.